ஆட்சி நடத்துகிறோன்றாங்க
சார் திமுகவுக்கு மட்டும்தான் சந்தோஷமா, உள்ள இருக்கிற கட்சியில் இருக்கிறவங்க ரெண்டாம் கட்ட தலைவர்களும் சந்தோஷமா?
சார். அதாவது ஒன்று சொல்லிட்டுங்களா, பண்ணிங்க தான் கூட்டமாக வரும், சிங்கம் சிங்கிளாக தான் வரும், சிங்கிளாக தான் நிற்குது. இன்றைக்கி நான் கேட்குறேன் வந்து இன்றைக்கி நீட்டை ஒழிப்புன்னு சொன்னாங்க, ஒழிச்சிட்டாங்களா? என்கிட்ட ஃபார்முலா இருக்குதுன்னு சொன்னாங்களா, ஒழிச்சிட்டாங்களா? இன்றைக்கி 5 சவரன் கடன் வைங்க தைரியமாக நாங்கள் வந்தால் மீட்டு கொடுத்துருவோம்னு சொல்ல பண்ணாங்களா? தகுதியானவங்க சொன்னாங்கல்ல. இன்றைக்கி மகளிர் வந்தால் எல்லா பஸ்லேயும் ஃப்ரீன்னு சொன்னீங்கல்ல, இன்றைக்கி ஆட்சிக்கு வந்து ஒயிட் போர்டில் தான் சொல்கிறீங்க சார்.
கூட்டணி கட்சிகள் தான்.
எதிர்கட்சிகள் வந்து இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்கிறாங்களா சார், நாங்கள் போட்ட பிச்சை சார். ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வந்து வாக்குறுதி கொடுத்து எந்த வாக்குறுதி நிறைவேற்றுறீங்க? உங்களை மாதிரி ஆளுங்க யாராவது சிஎம் பார்த்து கேள்வி கேட்குறீங்களா? ஐபிஎஸ் அவருக்கு தெரியாமல் இருக்குமா அவர் கூட எத்தனை கருப்பாடுங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு? ஆனால் இருந்தாலும் நான் ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவர் வந்து அவருடைய குடும்பத்துக்காக இல்லை அவருடைய சொந்தத்துக்காக இது வரைக்கும் மேடையில் ஏறி பேசிக்கிறாரா? மக்களுக்காக பேசினார், கட்சிக்காக பேசினார், கட்சிக்காக பாடுபட்டார். கோர்ட்டுக்கு 10 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் கமிஷன் அடிக்க தான் உங்களுக்கு தெரியுது. அந்த கமிஷன் பண்ணுறதை எப்படி பிரிக்கணும்னு தான் உங்களுக்கு தெரியும். தவிர மக்களுக்கு என்ன நல்லது பண்ணியிருக்கிறாங்க. நான் வந்து வருஷா வருஷம் வந்து பல வருஷமாக இந்த இடத்துல ஜெயிச்சுக்கிட்டு வந்தேன். பிஜேபியால் கூட்டணி வச்சு தான் தோத்துட்டோம்னு சொன்னது யார்? இன்றைக்கி ஒரு படித்த இளைஞன் 3 வருஷத்தில் எல்லா 60 வருஷம் வந்து அனுபவசாலிங்க எல்லாரையும் ஆட விட்டார், அதர விட்டார், ஓட விட்டார். இன்னைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறார், எச் ராஜான் இருக்கிறார், இலகணேசன் இருந்தார், தமிழிசை புரியுதுங்களா, இது வாணிஜ்யக்காரர் எத்தனையோ பேர் இருந்தாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜக மாநில சிறுபான்மையினர் அணி பொதுச் செயலாளர் Mohammed Athaullah சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்,
வணக்கம், வாழ்க வளமுடன்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலை வந்து மாற்றப்படுவாரா, இல்லை அவர் ராஜினாமா பண்ணுவாரா, இல்லை என்ன நடக்கும் அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின்ஸ் இருக்குது. கட்சியில் இருக்கீங்க, அது அவரோட பொசிஷன் எப்படி இருக்குது, என்ன நடக்குதுங்க
அதாவது கொஞ்ச நாளாகவே வந்து யூடியூப்பில் வந்திருந்தது, இப்போ மீடியாவில் கூட debate நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை என்ற ஒரு தனி நபர் வந்து மாறணும்னு சொல்லி எல்லோருடைய வந்து என்னன்னா அந்த பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு பாருங்க. உண்மையாலுமே அண்ணாமலை மாறணும்னு இவங்க நினைக்கிறாங்களா, இல்லை பயத்தால் சொல்கிறாங்களா?
சார்? அவர் மாறணும்னு நினைக்கிறாங்களான்ற ரெண்டாவது வச்சு அவர் வந்து அவருடைய Pressmeet டில் சொன்னதானே பேச பொருளாக மாறி இருக்கு. நான் வந்து ஒரு சின்ன தொண்டனா கூட வேலை செய்வேன், என்னால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு அவர் பேசுறதுனால தான் பேச போல மாறி இருக்கு.
நீங்களே சொல்லிட்டீங்களே, நான் ஒரு தொண்டனாக இருக்கிறவன் ராஜினாமா பண்ணுவாங்களா? ஏன்னா நீங்கள் தானே போடுறீங்க டிபேட்லலாம், அவர் ராஜினாமா வந்து பண்ணிடுவார், அவர் மாற்றப்படுவார். நான் கேட்குறேன், அவர் மாற்றப்பட்டால் யாருக்கு சந்தோஷம்? ஆளும் திமுகவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்றைக்கி எதுக்கெத்தாலும் 60 வருஷம் 60 வருஷம் நாங்கள் வந்து ஆட்சி நடத்துகிறோன்றாங்க
சார், திமுகவுக்கு மட்டும்தான் சந்தோஷமா, உள்ள இருக்கிற கட்சியில் இருக்கிறவங்க ரெண்டாம் கட்ட தலைவர்களும் சந்தோஷமா?
சார். அதாவது ஒன்று சொல்லிட்டுங்களா, பண்ணிங்க தான் கூட்டமாக வரும், சிங்கம் சிங்கிளாக தான் வரும், சிங்கிளாக தான் நிற்குது. அந்த சிங்கம் வந்து பின்வாங்கலைல்ல. இதே உங்களை வந்து ஒரு நாளைக்கு 3 நாள் debate கொடுக்குறாருல, நேருக்கு நேர் மக்களை சந்திக்கிறார்ல. அப்போ அந்த இடத்துல அவர் என்ன சொன்னார்? அவர் வந்து தலைமை கிட்ட பேசுனாருன்னா அவருக்கும் தலைமைக்கு உள்ள பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மாநில தலைவருக்கு நான் வந்து அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடந்து தான் ஆகணும். அவருடைய ஸ்டாண்டில் அவர் கரெக்டாக இருக்கிறேன்னு மீடியா முன்னாடி சொல்லும் போது அப்போ உங்களுக்கெல்லாம் ஏன் தேவையில்லாத ஒரு கவலை? ஆக மொத்தத்தில் ஏன் ஒன்றா ஆளுங்கட்சியில் அதுதான் சொல்ல வரேன். 60 வருஷமாக நாங்கள் ஆண்டாண்டுன்னு சொன்னோன்னே ஒரு ஐபிஎஸ் மூளை அரசியல் வேலை 3 வருஷத்தில் உங்களுடைய சிம்மாசனத்தையே ஆட்டிட்டாருன்னா அப்போ ஒரு சிங்கம் தானே.
சார், அவரு தான் ஒரு முக்கியமான மேடையில் என்ன சொன்னார்னா, அதிமுக கூட நான் கூட்டணி போனால் நான் தலைவராக தொடர மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் இப்போ கூட்டணி பேச்சுகள் ஸ்டார்ட் ஆனதுனால தான் அவர் மேலே கொஷின் எழுது.
அவருடைய டிபேட்டை நல்லா பாருங்கள், புரியுதுங்களா? அமித்ஷா வந்து கொடுத்த அந்த கடைசி இதை எடுத்துக்குங்க. என்னுடைய கருத்தை நான் அந்த இடத்துல பதிவு பண்ணிட்டேன். நான் வந்து இங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, அண்ணாமலையை வந்து மாற்றிடுவாங்க, அதை பண்ணிவிடுவாங்க, இதை பண்ணிவிடுவாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்த வேலை அண்ணாமலை சரியாக செஞ்சிருக்கிறார். ஏன் அதை பற்றி யாரும் பேச மாட்டேன்றீங்க? இன்னைக்கு பிஜேபியில் எத்தனையோ பேர் மாநில தலைவராக வந்தாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல வந்து கரெக்டாக அவங்க வேலையை பண்ணாங்க. அண்ணாமலையை கொடுக்கப்பட்ட வேலை அவர் கச்சிதமாக முடிச்சிருக்கிறாரு. நான் ஒரே விஷயம் கேட்குறேன், இப்போ ஒரு மாநில தலைவராக நீங்கள் இருக்கிறீங்க, உங்களை இந்த மாநில தலைவராக போடும்போது உங்களை பற்றியும் உங்கள் கட்சியை பற்றி விமர்சனம் பண்ணால் வாயை பொத்தின்னு போயிட்டு சொல்கிறீங்களா?
சார், அவர் மாநில தலைவராக ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு, அவர் வந்து அதிகமாக வளர்ந்துருக்காருன்னு சொன்னீங்க.
அதுக்கு தானேங்க அவர் பதிலடி கொடுத்துக்கிறாரு.
பிஜேபியோட வளர்ச்சி எங்கே இருக்குது?
நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பட்டி தொட்டியெல்லாம் வந்து பிஜேபி கொடி பறக்குது, நீங்கள் பார்க்கலையா? இன்றைக்கி மோடியுடைய திட்டத்தை வந்து வந்து பட்டி தொட்டிலெல்லாம் சேர்த்ததால தானே நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறீங்க, பதறீங்க.
ஆனால் முக்கியமான அதான்
அண்ணாமலை மாறணும் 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 நீங்கள் தானே சார் வேண்டுறீங்க. சார் ஒன்றே ஒன்று சொல்லிட்டுங்களா, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டு ஆயிடுச்சுனாவே அவங்களுக்கு ப்ரொமோஷன் எந்த கட்சியிலையும் அந்த மாதிரி கிடையாது. உங்களால் சொல்ல முடியுமா? திமுகவில் சொல்ல முடியுமா? அதிமுகவில் சொல்ல முடியுமா? எந்த கட்சி எடுத்தாலும் நீங்கள் உங்கள் பையன் உங்கள் பேரன், ஏன்னா பட்டா போட்டு வந்து தலைமுறை தலைமுறை நீங்கள் தான் வரணும். ஆனால் பிஜேபியில் அது கிடையாது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 3 வருஷம், அதுக்கப்புறம் வந்து என்னென்னா கட்சி தலைமை வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டால் மறுபடியும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அது அவங்களுடைய மேலிடத்துடைய விருப்பம். ஏன்னா தலைமையுடைய வந்து வார்த்தையை கட்டுப்படுறது தான் மாநில தலைவருடைய வேலை, மாநில தலைவருடைய வார்த்தையை கட்டுப்பட வேண்டியது என்னுடைய வேலை. அதனால் வந்து இதை அண்ணாமலை மாற்றிடுவாங்க, அண்ணாமலை ராஜினாமா பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அண்ணாமலை அவர் கொடுக்கப்பட்ட வேலை சரியாக பண்ணியிருக்கிறாரு. அடுத்த கட்டமாக வந்து நீங்கள் வந்து பிரதமர்கிட்டே பேசக்கூடிய ஒரு ஆள். நாளைக்கு வந்து அண்ணாமலை மாத்தா சந்தோஷமாக அவர் மேலிடத்துக்கு வந்து போய் ப்ரமோஷனில் தான் போக போகிறாரு.
Okay sir.
உங்களுக்கு வந்து என்னென்னா வந்து என்ன சொல்கிறாங்க, பழி வாங்கப்பட்டு போகல. கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவர் பின்னாடி இருக்கிறோம். கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தலைவர்களும் அவர் பின்னாடி இருக்கிறாங்க. அதுக்கு வந்து நீ வந்து அண்ணாமலைங்க வருத்தப்பட்டு சொன்னாரா, ஐயோ என் பதவி போயிடும், ஐயோன்னு? பதவியே தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் உடைய அந்த பதவியை வந்து உதறி தள்ளிட்டு மக்களுக்கு சேவை பண்ண வந்தார். இன்னைக்கு படித்த இளைஞன், அதுதான் அவர் சொல்கிறார் அந்த இடத்துல. என்ன படித்தவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வாங்க, அரசியலுக்கு வாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற வந்து ஆளுங்கட்சி வந்து தமிழ்நாட்டு மக்களையும் இளைஞர்களும் முட்டாளாகவே வச்சுட்டு போதைக்கு அடிமையாக்கி வச்சுன்னு முடிவு பண்ணாங்க. இன்றைக்கி ஒரு படித்த இளைஞன் 3 வருஷத்தில் எல்லா 60 வருஷம் வந்து அனுபவசாலிங்க எல்லாரையும் ஆட விட்டார், அதர விட்டார், ஓட விட்டார்.
ஸோ முக்கியமான விஷயம் இப்போ நீங்கள் வந்து பேசுங்க, வளர்ச்சின்னு சொல்கிறீங்க. வளர்ச்சின்றது எதிர்கட்சியில் என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, சீட்டை என்ன அவர் காட்டியிருக்காரு அப்படின்னு மிகப்பெரிய விமர்சனம் இருக்குல்ல.
என்ன சார் நீங்கள் புதுசாக நீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் தானே நோட்டா கீழன்னு சொன்னீங்க, பிஜேபி உள்ளே வராது வராதுன்னு சொன்னீங்க, வந்துடுச்சா? பிஜேபி வராது வராதுன்னு சொன்னீங்க, 4 எம்எல்ஏ கிடச்சாங்களா?
தமிழ்நாட்டில் தான் பாராளுமன்ற மெம்பர் இல்லைன்னு கேட்குறாங்கல்ல சார்.
சார் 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 ஒரே விஷயம் கேட்குறேன். அதே பாராளுமன்றத்தில் இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஓட்டு சதவீதம் வாங்கினாங்க, இப்போ 18% வந்துருக்குது.
சார் அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிமுகவோட கூட்டணி போயிருந்தால் ஒரு 10-15 எம்பி இருந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விமர்சனம் வந்து அண்ணாமலை மேலே இருந்திருக்குல்ல
ஆ சார் ஒரே ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன் கேட்டுங்க. மாநில தலைவரும் தலைமை எடுக்கிற முடிவில் நம்ம தலையிட முடியாது, புரியுதுங்களா? நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவர் சரியாக செஞ்சிருக்கிறாரு. அரசியலை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து அது எலெக்ஷன் டைமில் நடந்த ஒரு சம்பவம். இப்போ எலெக்ஷன் டைம் முடிஞ்சுது. தமிழ்நாட்டில் ஒரு தீய சக்தி ஒழிக்கணும்னா நம்மளாம் ஒன்றா சேரணும்னு சொல்லிட்டு வந்து எடப்பாடியும் விருப்ப போகிறாரு, அண்ணாமலையும் விருப்ப போகிறாரு, கட்சி மேலிடமும் இது பண்ணுது. ஆனால் எங்கள் தலைவருடைய என்ன ஒன்றா வந்து அவருடைய பார்வை வந்து தொலைநோக்கு பார்வை. நான் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் மக்களை பார்த்து கேட்குறேன். இதே அண்ணாமலை 2021 வரும்போது அடுத்த வருஷமே ஆட்சி பிடிச்சிருவோன்னு சொன்னாரா? இல்லை 5 வருஷத்தில் ஆட்சி பிடிச்சிருவோன்னு சொன்னாரா? ஒரு படித்த இளைஞன் என்ன சொன்னார் அந்த இடத்துல? கடுமையாக 10 வருஷத்துக்கு உழைச்சா 2031 தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி ஆட்சி பிடிக்கும்னு சொன்னார். இது யாரும் மறந்துருக்க கூடாது. கடுமையாக உழைக்கணும், அப்போ அதுக்கு எதிர்த்து அரசியல் பண்ணணும். அரசியல் அவரும் பண்ணார், எங்களையும் பண்ண வச்சார். ஓகேங்களா? இன்றைக்கி மேலிடம் என்ன எடுத்தாலும் வந்து அது தலைவர் என்ன பதில் சொன்னாரோ அது வந்து பதில் சொல்லுவாங்க. தலைமை என்ன முடிவு எடுக்குதோ நாங்களாம் கட்டுப்படுவோம். புரியுதுங்களா? அண்ணாமலை இன்னமும் வந்து பிஜேபிக்காக தான் வந்தார். ஊழலா தமிழகத்தை வந்து கொண்டு வரணும்னு அவர் வந்து போராடி இருக்கிறார் தவிர, அதனால எத்தனை பேர் எவ்வளோ விமர்சனம் பண்ணாங்க சார். நான் கேட்குறேன், இன்றைக்கி எந்த டிவி வச்சாலும் ஓப்பனாக சொல்கிறேன், உங்களை மாதிரி யூடியூப் சேனல்லாம் வந்து அவரை வச்சு சம்பாரிச்சாங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அண்ணாமலை நான் வாங்க வாங்க வாங்கன்னு வந்து கூப்பிட்டாரா, இல்லை வந்து உங்களை பற்றி குறை சொன்னாரா? நீங்கள் நான் நீங்கள் ஒரே விஷயத்தை கேட்குறேன் சார்.
சார். முக்கியமான அங்கே விமர்சனம் என்ன
சார் தமிழ்நாட்டில் நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன் சார். அண்ணாமலை கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி ஏதாவது ஒரு எதிர்க்கட்சி தலைவரோ இல்லை ஆளுங்கட்சி தலைவரோ உங்களுக்கு கேட்கறதுக்கு துணிவு இருக்குதா, இல்லை கேட்டிருக்கிறீங்களா? தயவுசெய்து நீங்களாம் மனசாட்சியோடு பேசுங்க. இன்றைக்கி நேர்மையாக இருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து நீங்கள் எந்த அளவுலாம் கேள்வி கேட்டீங்க, அவரை ட்ரிகர் பண்ணீங்க, இருந்தாலும் அவர் எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துன்னு தானே வராரு.
இன்றைக்கி அந்த இளைஞன் வந்து என்னென்னா சரியான பாதையில தான் போனாங்க. ஒத்து மொத்த பேரை வந்து எதிர்க்கிறீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டீங்க? ஆளுங்கட்சியில் உங்கள் கட்சியில் கூட சொல்கிறாங்களா, யாரானா இருக்கட்டும், அண்ணாமலையை சுற்றி கூட கருப்பாடுகள் இருக்குது, நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். சிங்கம் ஒன்று தான். ஆனால் சிங்கத்தோடைய பேரை வச்சு வந்து வேலை நான் தான் அண்ணாமலை அண்ணாமலை சொன்னால் அது நம்ம பொறுப்பு எடுக்க முடியாது. இது தலைவருக்கே தெரியும். ஐபிஎஸ் அவருக்கு தெரியாமல் இருக்குமா அவர் கூட எத்தனை கருப்பாடுங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் நான் ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவர் வந்து அவருடைய குடும்பத்துக்காக இல்லை அவருடைய சொந்தத்துக்காக இது வரைக்கும் மேடையில் ஏறி பேசிக்கிறாரா? மக்களுக்காக பேசினார், கட்சிக்காக பேசினார், கட்சிக்காக பாடுபட்டார், பாடுபட்டுக்கிட்டே தான் இருக்கிறார்.
சார், இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து 2021 இருந்துச்சு சார். அந்த கூட்டணி வந்து 2024 தேர்தலுக்கு வந்து உடைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலைன்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா இப்போ வந்து இப்போ இருக்கிற ஓபிஎஸ்கோ இபிஎஸ்கோ டெல்லி மேலிடத்தோட மிகப்பெரிய கொள்கை வாரோ இல்லை வந்து மிகப்பெரிய பிரச்சனையோ கிடையாது. ஆனால் அண்ணாமலை நான் மாநில தலைமை கூட தான் பிரச்சனை அவங்க வெளிப்படையாக சொன்னாங்களா? அப்போது இந்த கூட்டணி வராமல் இருந்ததுக்கும் சீட்டு வந்து கன்வெர்ட் ஆகாமல் இருந்து அண்ணாமலை தானே மிகப்பெரிய காரணம்.
யார் முதல் குற்றச்சாட்டு வச்சது?
அண்ணாமலை தான் வச்சார்
பிஜேபி கூட இணைந்ததால் முஸ்லீம்களுடைய ஓட்டு இழந்து விட்டோம். நான் வந்து வருஷா வருஷம் வந்து பல வருஷமாக இந்த இடத்துல ஜெயிச்சுக்கிட்டு வந்தேன், பிஜேபியால் கூட்டணி வச்சு தான் தோத்துட்டோம்னு சொன்னது யார் சார்?
சார். இதே விமர்சனம் சார், நீங்கள் சொன்னது ஜெயக்குமார் சொன்னார் சார்.
இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க? நான் பேர் சொல்ல,
அதான் சார், சார் பேர் சொன்னாலும் அவர் தான் சொன்னார், மக்களுக்கு தெரியும்.
ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? அண்ணாமலையால் தான் சொன்னீங்க. அதுக்கு நான் கவுண்டர் கொடுக்குறேன். யார் இது முதல்ல விமர்சனம் பண்ணது?
அதான் சார் ஜெயக்குமார் சொன்னார்.
நான் சொல்ல, மறுபடியும் சொல்கிறேன், நான் பேர் சொல்கிறேன்.
நான் சொல்கிறேன், நானே சொல்கிறேன்.
வேற யார் சொன்னாங்க?
இப்போ அதிமுக தலைவர்களும் பேசுனாங்க சார்.
வேற யார் முதல்ல ஆரம்பித்தாங்க?
கூட்டணி உடஞ்ச பின்னாடி இதை வந்து அதிமுகக்குள்ளே இருந்தா சார் ஆரம்பிச்சாங்க.
முதல்ல யார் ஆரம்பித்தாங்க சார்? சார் உங்களுக்கு குழுவம் கொடுக்குறேன். இன்றைக்கி அவரும் வந்து டெல்லியில் போய் அமித்ஷாவை சந்தித்தார். பேசினவர் என்ன ஒன்றா பேசும்போது ஒரு தலைவர் என்ன பண்ண, அந்த கட்சியுடைய தலைவர், எப்பா இது மாதிரி வந்து கூட்டணி வேற கொள்கை வேற, கூட்டணியில் வந்து வெற்றி தோல்வி சகஜம், வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு நம்ம வந்து ஒரேடியாக வந்து நம்ம தோல்வி அடைஞ்சதால வந்து கூட்டணி கட்சி மேலே வந்து பழியை சுமத்தக்கூடாதுன்னு சொல்லி அந்த தலைவன் சொல்லிடணும். இப்போ நான் கேட்குறேன், இன்றைக்கி வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு என்ன ஒன்றா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது கீழே இருக்கிற எந்த தலைவராவது வந்து அவர் எதிர்த்து கொடுக்குறாங்களா இல்லை தொண்டனுங்க கொடுக்குறாங்களா? அவர் என்ன சொல்லிக்கிறார் தெரியுமா? எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், ஒரு தலைவனாக வந்தால் நான் எல்லாத்துக்கும் நான் ஃபேஸ் பண்ணி நீங்களாம் வாயை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி சிங்கம் அங்கே தான் நிற்குது எதுவாக இருந்தாலும். ஆனால் நான் கேட்குறேன், மற்ற கட்சியில் இருக்கிற தலைவர்கள்லாம் அவங்க பேசாமல் அவங்க கீழே இருக்கிறவங்கள ஏன் பேசணும், ஏன் பேச வைக்கணும்? இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்க திமுகவில் இருக்கிற ஆபாச பேச்சாளர்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அண்ணாமலை குடும்பத்தை பற்றியும் தனிநபரை பற்றி எந்தளவு விமர்சனம் பண்ணாங்க கேவலம், என்ன நடவடிக்கை எடுத்தாங்க நான் திமுகவில் நான் கேட்குறோம். இன்றைக்கி நான் கேட்குறேன், இன்றைக்கி பிரதமருக்கு 75 வயசு வரப்போது இப்படியே பிஜேபி போயிடுமானா? இதுக்கப்புறம் வந்து காலத்தின் போக்கில் வந்து யாராவது மாற்றம் வந்தால் என்ன பண்ணுவாங்க? இதுதான் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆதார் யார் கொண்டு வந்தது? ஒரே ஒன் நேஷன் ஒரே எலெக்ஷன் யார் கொண்டு வந்தது?
காங்கிரஸ் கொண்டு வந்தாங்க, மோடி கொண்டு வந்தார், காங்கிரஸ் கொண்டு வந்தாங்க.
இனி நீட் யார் கொண்டு வந்தது? ஏன் அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல?
இப்போ அவங்ககிட்ட மெஜாரிட்டியில்.
ஏன்னா அவங்க கூட்டணி கட்சிகளை ஒத்துக்கல.
ஆமாம் சார்.
ஆனால் இங்கே அப்படி இல்லை, என் ஆட்சியே போனாலும் நான் வந்து அந்த இடத்துல வந்து நிறைவேற்றினேன்னு சொல்கிறாங்க. அதுதான் தைரியம், அதுதான் வந்து என்னென்னா ஒரு இரும்பு மனிதன் சொல்கிறது.
சார் எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கூட்டணி கட்சிகள் தான்
சார் எதிர்கட்சிகள் வந்து இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்கிறாங்க சார், நாங்கள் போட்ட பிச்சை சார். ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வந்து வாக்குறுதி கொடுத்து எந்த வாக்குறுதி நிறைவேற்றுறீங்க? உங்களை மாதிரி ஆளுங்க யாராவது சிஎம் பார்த்து கேள்வி கேட்குறீங்களா?
சரி, இப்போ
நான் கேட்குறேன், என்ன சார் பண்ணிட்டார் அவர்? என்ன பண்ணிட்டாரு? 4 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஜாக்டோஜியோ அமைப்பில் பணம் கலெக்ட் பண்ணி வந்து இன்னைக்கு ஆசிரியர்களும் இன்னைக்கு கவர்மெண்ட் சர்வெண்ட்களும் வந்து பழைய பென்ஷன் கொண்டு வரேன்னு சொன்னார்ல, பண்ணாரா?
இல்லை,
இன்னைக்கு நான் கேட்குறேன் வந்து இன்னைக்கு நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னாங்க, ஒழிச்சிட்டாங்களா? என்கிட்ட ஃபார்முலா இருக்குதுன்னு சொன்னாங்களா, ஒழிச்சிட்டாங்களா? இன்னைக்கு 5 சவரன் கடன் வைங்க தைரியமாக நாங்கள் வந்தால் மீட்டு கொடுத்துருவோம்னு சொல்ல பண்ணாங்களா? தகுதியானவங்க சொன்னாங்கல்ல. இன்னைக்கு மகளிர் வந்தால் எல்லா பஸ்லேயும் ஃப்ரீன்னு சொன்னீங்கல்ல. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து ஒயிட் போர்டில் தான் சொல்கிறீங்க. பெட்ரோலுக்கு கம்மி பண்ணுறேன், டீசலுக்கு கம்மி பண்ணுறேன், என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்தீங்க, பண்ணிட்டாங்களா? 1000 ரூபா பெண்களுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க அவங்க?
1.5 வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க. 2 வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க.
2 வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க. அது கூட என்னன்னா தகுதியானவங்களுக்கு சொல்லிட்டாங்கல்ல. நான் அந்த மாதிரி வந்து நான் கேட்குறேன், 39 எம்பிங்க என்ன பண்ணுறாங்க அந்த இடத்துல? ஒவ்வொரு வந்து இவங்க வந்து மக்களை திசை திருப்பத்துக்கு தானே நடத்துகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், மக்கள் மன்றத்தில் நின்று வந்து நீ பேசு வேணான்னு சொல்ல வரல. என்ன உன் 40 எம்பி பண்ணியிருக்கிறாங்க? உன் எம்எல்ஏ கிட்டத்தட்ட 10-15 பேர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு தானே இருக்குது. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் என்னத்தை சாதிச்சிட்டாங்க நான் கேட்குறேன்.
சரி,
என்ன சார் நீங்கள் வந்து சார் நான் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க, மக்கள் திமுக தேர்ந்தெடுக்கணும்னா திமுக தேர்ந்தெடுக்கணும், வேணான்னு சொல்ல வரல. ஆனால் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நீ எப்படி இருக்கிற, உன் பிள்ளையோட எதிர்காலம் எப்படி இருக்கணும் திங்க் பண்ணு. இன்றைக்கி நான் வந்து என்ன சொல்லி நீ கொண்டு வந்த 4.5 லட்சம் கோடி தமிழ்நாட்டு கோடி கடனில் இருக்குதுன்னு நீ சொன்ன. ஒரு வீட்டு ஒரு தலைமையில் வந்து 1.5 லட்சம் ரூபா நீ கணக்கு கொடுத்தல, இன்னைக்கு 9 லட்சம் கோடி வந்திருக்குது. இன்னைக்கு நீ ஒரு குடும்பத்துக்கு 4.5 லட்சம் கடன் சொல்கிற, எப்படி நீ ஏற்றுப்ப? அப்போ அவங்க நிர்வாகத்திறன் எப்படி இருக்குது சார்? நீங்கள் டெல்லி விடுங்க சார், இந்த மாநிலத்துக்கு சொல்லுங்கள். ஒரு மாநிலத்திலேருந்து இவ்வளோ கடன் வாங்குறாங்கன்னா அப்போ ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் சேர்ந்த ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த நாட்டு வளர்ச்சியில் பார்க்குறாங்க. இன்னைக்கு ஜல்ஜீவன் திட்டத்தால் எத்தனை பேர் தமிழ்நாட்டில் வந்து குடிநீர் குழாய் போட்டாங்க, ஆனால் காற்று தான் வருது. அது யார் பண்ண முடியும்? சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மோடி வச்சு நட்டு வச்சுட்டு போவாரா? ஏன் சார் ஒரு டாய்லெட் இல்லாமல் எத்தனை ஆண்டாண்டு காலமாக இருந்தது. இன்னைக்கு ஹைவேஸ் எப்படி இருக்குது சார்? எல்லாமே கொஞ்சம் தயவுசெய்து வந்து ப்ராட் மைண்டில் திங்க் பண்ணுங்கள் சார். இன்றைக்கி நிறைய பேர் தெரில. இன்றைக்கி வந்து என்ன ஒன்றா ஒரு கோட்டுக்கு 10 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் கமிஷன் அடிக்க தான் உங்களுக்கு தெரியுது. அந்த கமிஷன் பண்ணுறதை எப்படி பிரிக்கணும்னு தான் உங்களுக்கு தெரியும். தவிர மக்களுக்கு என்ன நல்லது பண்ணியிருக்கிறாங்க. நான் வந்து தயவு செய்து நான் சொல்கிறேன், நான் அரசியல்வாதியாக பேசல. யார் உங்களுக்கு வந்து சிறந்த முதலமைச்சர் நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஆனால் கேள்வி கேட்டால் நீங்கள் வழக்கு போட்டுருவீங்களா? ஏன் மிரட்டல் கொடுக்குறீங்களே சார்?
இப்போ ஒரு முக்கியமான விஷயம் வந்து அண்ணாமலை பேசினார். என்னன்னா, சி ஓட்டர்ஸ்க்கு வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. அதை பேஸ் பண்ணி என்ன சொன்னார்னா, ரொம்ப முதலமைச்சரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னு விமர்சனம் சொன்னாங்க. அதை தான் நீங்களும் சொல்கிறீங்க.
சார் அண்ணாமலை போய் சர்வே தரா?
இல்லை, சி ஓட்டர்ஸ் எடுத்தாங்க,
தயவுசெய்து இப்போது ஒரு தேசியத்தில் வந்து என்ன பண்ணாங்க, இப்போ சமீபத்தில் வந்து தமிழ்நாடு வந்து பொருளாதாரத்தில் அதாவது எக்ஸ்போர்ட் பண்ண ரொம்ப முதன்மை மாநிலம் சொல்லும்போது முதலமைச்சர் மாற தட்டிக்கிறார்ல, பாருங்கள் எங்களை பாராட்டிட்டாங்க எங்கள் அப்போ அது வந்து யார் உங்களுக்கு அந்த ரிப்போர்ட் கொடுத்தது
இந்தியா டுடே கொடுத்தாங்க.
சார்? அதாவது எல்லாமே ஆய்வுக்கு, அதாவது நல்லது வந்தால் மாற தட்டிப்ப, கெட்டது வந்தால் உடனே நீ வந்து எதிர்த்து பேச.
அவர் மார்க் தட்டிக்கிட்டாரு. ஆய்வு
இதுதான் திமுகவுடைய திராவிட மாடல். இன்றைக்கி மீடியா வந்து பார்க்க போனீங்கன்னா 10ல் 8 பேர் வந்து திமுகவுக்கு இது. நான் இந்த மீடியாவில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, நான் வந்து அவங்கள குறை சொல்ல விரும்பல. போலீஸில் வந்து நல்லவங்க இருக்கிறாங்க, நான் ஒட்டுமொத்தமாக சொல்ல. ஆனால் என்ன ஒன்றுனா வந்து இன்றைக்கி வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வந்து போலீஸுடைய பவர் கம்மியாயிட்டு இன்றைக்கி ரவுடிங்களுடைய கட்டுப்பாட்டில் போலீஸ் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி முதலமைச்சர் வந்து பார்ப்போம்னா, நான் மறுபடியும் சொல்கிறேன், முதலமைச்சருக்கு வந்து தெரியல, அவர் எழுதி கொடுத்து தான் படிச்சுட்டு போகிறாரு, அதை தான் அவங்களுடைய புள்ளையும் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் சுற்றி என்ன நடக்குது வந்து நம்ம முதலமைச்சர் தான் வந்து பார்க்கணும். அவருக்கு தெரியும்.
நான் இப்போ கூட சொன்னேன், இன்னைக்கு குடும்பமே வந்து ஜெயிலுக்குள்ளே போய் உட்காந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கி டாஸ்மார்க் இடத்துல இன்றைக்கி சர்வே எடுக்கிறது எல்லாமே வந்து பார்க்க போனீங்கன்னா, இன்றைக்கி நான் கேட்குறேன், அண்ணாமலையோட debate எத்தனை டிவியில் வருது?
ஸோ அதே சி ஓட்டரில் எல்லா டிவிலையும் வரும்.
இன்றைக்கி வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து அவருடைய நலத்திட்டங்கள் எத்தனை டிவியில் வருது? எல்லா டிவிலையும் வருதுன்னு சொல்லாதீங்க சார். இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா நீங்கள் ஒரு மணி நேரம் ஷூட் பண்ணிங்கன்னா ஒரு நிமிஷம் கூட போட மாட்டீங்க. இன்றைக்கி திமுகவில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக போடுவீங்க. இதுதான் இங்கே உள்ள திராவிட மாடல். அதனால தான் மக்கள் வந்து என்னென்னா இன்றைக்கி வந்து டெலிவிஷன் பார்க்குறது வந்து புறக்கணிக்கிறாங்க, பேப்பர் படிக்கிறது புறக்கணிச்சிட்டு யூடியூப் சேனலில் வந்து அவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. உங்களை மாதிரி வந்து என்னென்னா 10 பேரில் வந்து 8 பேர் கருத்தை வந்து அவங்க என்ன மெச் பண்ணி பார்த்துட்டு எது சரின்னு வந்து இப்போ அவங்க வந்து அலர்ட் ஆகிட்டாங்க.
சார், இப்போ சி ஓட்டர்ஸை பற்றின ஒரு விமர்சனம் வந்து ஸ்டாலின் வச்சார். அதே சி ஓட்டரில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு சொன்னாங்க. அது என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்து மு க ஸ்டாலினோட வளர்ச்சி அதிகமாக இருக்குது. செகண்ட் இடத்துல வந்து விஜயும், மூணாவது இடத்துல எடப்பாடியும், நாலாவது இடத்துல தான் அண்ணாமலை இருக்காருன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். 9.5 லட்சம் கோடி வந்து 16 லட்சம் கோடியாக வரப்போகுது. வாழ்த்துக்கள். தமிழ்நாடு திவாலாக போகுது. திவால் ஆயிடுச்சுன்னா வந்து இங்கே இருக்கிற மாநிலத்துலலாம் வந்து என்ன மற்ற மாநிலத்துலேருந்து பஞ்சத்துக்கு புழைக்கு போக வேண்டியது தான்.
சார், அண்ணாமலை என்ன சொல்றாரு, நான் தான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
வாழ்த்துக்கள்.
அப்படிமா நாலாவது இடத்துல இருக்காங்கன்னு சொல்றதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
எதிர்கட்சியாக சொல்ல, இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருந்து மக்களுக்காக குரல் கொடுத்துருங்கிறேன்னு வந்து சொன்னார். தயவுசெய்து கரெக்டாக சொல்லுங்கள், எதிர்கட்சின்னு சொல்ல வரல. இன்னைக்கு 4 வருஷத்தில் சார், மறுபடியும் சார் ஒரே விஷயம் சொல்லுங்க, தயவுசெய்து நீங்கள் வந்து நடுவில் இருந்து அதிமுக இது பண்ணாதீங்க.
சார், மூணாவது பெரிய கட்சின்னு சொன்னார்ல. சரி சார், மூணாவது பெரிய கட்சின்னு சொன்னார்ல,
ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் அதிமுகவோட போட்டியாக வந்து எங்கள் தலைவர் நினைக்கல. மக்களுடைய டிமாண்ட் என்ன, மக்களுடைய பிரச்சனை என்ன, இன்னைக்கு எந்தெந்த அதுக்கு தான் ஃபைட் பண்ணாங்களே தவிர, நான் ஃபைட் பண்ணுறதால நீங்கள் வந்து அதை உங்களுக்கு அது தப்பாக தெரிஞ்சால் நான் அதுக்கு பொறுப்பாக முடியாது சார். எங்கள் மாநில தலைவர் வந்து இன்றைக்கி வந்து எந்த கட்சியும் வந்து கார்னர் பண்ணணும்னு அவர் பண்ணல. மக்கள் பிரச்சனைக்காக 4.5 வருஷமாக போராடி நிற்கிற ஒரு தலைவர். அதுக்கு தான் வந்து ஒரே விஷயத்தை கேட்குறேன். இதுக்கு முன்னாடி கலைஞருக்கு வந்து ஏதாவது ஒரு அறிக்கை விட்டாருன்னா ஜெயலலிதா அம்மையார்கிட்ட பதில் வரும். ஜெயலலிதா அம்மையார் வந்து பதில் அறிக்கை வந்தால் வந்து கலைஞர் பதில் சொல்வார்.
அறிக்கை விட்டாங்க.
ஆனால் இன்றைக்கி அண்ணாமலை வந்து ஒரு Pressmeet கொடுத்தாவே எத்தனை பேர் கதறானுங்க. ஏன் கதறாங்க? மடியில் கனம், பயம். அதனால் வந்து அவர் வந்து மாற்றணும்னு சொல்லி வந்து என்ன பண்ணுறாங்க, ராஜினாமான்னு சொல்லி இப்போ கூட வந்து என்ன அசிங்கப்படுத்த முடியுமோன்னா அசிங்கப்படுத்துறதுக்காக வந்து ராஜினாமா பண்ணி போட்டுருவாங்க, அவரை தூக்கி போட்டுருவாங்க, அவரை ஒதுக்கிடுவாங்க. எனக்கு சிரிப்பு தான் வருது. அப்போ தான் வந்து இப்போ கூட மறுபடியும் பண்ணுறேன், ஒரு சிங்கத்தை எதிர்க்க எத்தனை பன்னி கூட்டங்கள் ஒன்றா சேர்ந்தாலும் சிங்கம் சிங்கம்தான்.
சார், இப்போ நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றீங்க, பிஜேபி அப்படின்னு பார்ட்டின்னு. தமிழ்நாட்டில் வந்து பிஜேபின்ற பார்ட்டி வளர்ந்துருக்கா, இல்லை அண்ணாமலைன்ற ஒரு ஃபிகர் வளர்ந்துருக்கா?
தனிநபருக்காக என் தலைவர் என்னையுமே வேலை செஞ்சதில் பிஜேபியை தான் வந்து, அதாவது ஒரு சார் ஒரே விஷயம், ஒருத்தர் வந்து ஒரு கரு அவர் தான் வந்து கொண்டு போகணும் மாநில தலைவராக.
அதான் சார், பிஜேபின்றது ஐடியாலஜிக்கல் பார்ட்டின்னு எல்லாத்துக்குமே தெரியும், ஆர்எஸ்எஸ் பேஸ். அதான் சார், சார் ஒரு நிமிஷம் சார், என் கொஸ்டினை கிளியராக வச்சிடறேன். இப்போ வந்து பிஜேபின்றது ஒரு ஐடியாலஜிக்கல் பார்ட்டி அப்படின்னும் போது இங்கே வந்து பார்ட்டி வளர்ந்துருக்கா இல்லை அண்ணாமலைன்ற ஃபேஸ் வளர்ந்துருக்கான்னு மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா அண்ணாமலை போயிட்டாவே பிஜேபி போயிடும் அப்படின்னு பேசுகிற நிலைமைக்கு பிஜேபியோட பார்ட்டி வந்துருச்சுல்ல,
இப்போ ஒரு எக்ஸு ஒரு சிஓவாக போடுறோம், அவர் கம்பெனி வளர்ச்சி அடைஞ்சிச்சு. நீங்கள் கம்பெனி வளர்ச்சி அடைஞ்சிச்சின்னு சொல்லுவீங்களா, இல்லை அந்த சிஓ வளர்ச்சி அடைஞ்சிட்டார் சொல்லுவீங்களா?
கம்பெனி தான் வளர்ச்சி. ஆனால் இங்கே வந்து அவங்க கட்சியிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலையோட ஃபேஸ் மட்டும் தான் வளர்ந்துருக்கு, பிஜேபியோட வளர்ச்சி கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல.
சார் நான் உங்களை கேட்குறேன் சார், நான் உங்களை கேட்குறேன் சார். சார் பொதுமக்களாக சார், பொதுமக்களாக நான் உங்ககிட்ட கருத்து கேட்குறேன்.
இந்த தனி மனித பிம்பத்துக்கு எதிரானது தானே பிஜேபியோட ஐடியாலஜி.
ஒரே ஒரு விஷயம் இப்போ நான் வந்து அதை தான் கேட்குறேன். இப்போ வந்து ஸ்டாலினுடைய கட்சி வளர்ந்துச்சா இல்லை ஸ்டாலின் வளர்ந்துட்டாரா?
கட்சி தான் வளர்ந்துருக்கு. அப்போது சார், இப்போ விமர்சனமாக இப்போ வந்து ஸ்டாலின் போனான்னா டிஎம்கே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்க குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க.
பிஜேபி வளர்ந்துச்சு.
அண்ணாமலை போயிட்டா பிஜேபி காலி ஆயிரும்னு பேசுறது அவங்க கட்சிக்காரங்க தானே.
பிஜேபியுடைய சித்தாந்தம் வேறு. மறுபடியும் ஒன்று சொல்கிறேன்னு கேட்டுங்க. இன்றைக்கி வந்து பார்க்க போனால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க. மேலிடம் வந்து இல்லை இவர் நிற்க வச்சார்னா அந்த இடத்துல வந்து வழி விட்டு இன்னொருத்தர், அப்படி தான் அண்ணாமலையும் வந்தார். இனி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறார், எச் ராஜான்னு இருக்கிறார், இலகணேசன் இருந்தார், தமிழிசை புரியுதுங்களா, இது வானதியக்காரர், எத்தனையோ பேர் இருந்தாங்க. இருந்தும் ஒரு அண்ணாமலைக்கு வழி இல்லையா சார்? பிஜேபியோட சித்தாந்தம் வேறு. மறுபடியும் சொல்கிறேன், பதவிக்கும் சுயநலத்துக்காக வந்து பிஜேபியில் இருக்கிற எந்த தலைவரும் எந்த தொண்டனும் இருக்க மாட்டான். இப்போ நாளைக்கே, இப்போ நான் 9 வருஷமாக பிஜேபியில் இருக்கிறேன். இப்போ நாளைக்கே வந்து 9 மாதத்தில் ஒருத்தர் வந்தால் அவர் வழி விடுவோம். எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்றே கட்சி நலன் தான் முக்கியம். இப்போ அதுதான் புரிஞ்சுதுங்களா? இப்போ நீங்கள் கேட்டிங்க இல்லையா, கட்சி வளர்ந்துச்சா வந்து அண்ணாமலை வந்துட்டாரா, நான் சொல்ல, எங்களுடைய கட்சி நலம் தான் முக்கியம். அதுதான் என் மாநில தலைவர் அந்த இடத்துல ஏர்போர்ட்டில் சொன்னார். கட்சி நலனு அதை தவறி நான் வந்து யாரையும் வந்து விமர்சனம் வந்து வைக்கல, யாரையும் நான் விரோதியாக வைக்கல. அதே நேரத்தில் ஒரு மாநில தலைவர் கட்சியை விமர்சனம் பண்ணும்போது அந்த பதில் கொடுக்க வேண்டிய இடத்துல அந்த தலைவர்களால் தான் அவர் கொடுத்தார் தவிர பர்சனல் எது ரிவெஞ்ச் எதுவுமே அதில் கிடையாது.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.